ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள். ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள். கவன் வீசி கல்லெறிந்து காதல் மொழி சொல்லெறிந்து, கவன் வீசி கல்லெறிந்து காதல் மொழி சொல்லெறிந்து சிவன் மகனை வேண்டினாள் சேர்ந்திடவே. சிவன் மகனை வேண்டினாள் சேர்ந்திடவே. சிங்கார லீலைகளை சார்ந்திடவே. ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள். கொங்கை அழகில் குரத்தி வள்ளியை கூடிட வந்தாரு. மங்கை அழகில் மனதை வைத்து தேடியே வந்தாரு. கொங்கை அழகில் குரத்தி வள்ளியை கூடிட வந்தாரு. மங்கை அழகில் மனதை வைத்து தேடியே வந்தாரு. ஆ தேனும் தினையும் தெவிட்டுமென்று பாடியே வந்தாரு. தேனும் தினையும் தெவிட்டுமென்று பாடியே வந்தாரு. ஊனும் முருக உள்ளமும் முருக நாடியே வந்தாரு, நாடியே வந்தாரு. முருகையன் வந்தாரு, குமரையன் வந்தாரு. முருகையன் வந்தாரு, குமரையன் வந்தாரு. ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள்.
மானை தேடி மயங்கி வந்து வேடன்னானாரு. தேனை உண்டு தடுக்கி விழுந்து கூடவே வந்தாரு. மானை தேடி மயங்கி வந்து வேடன்னானாரு. தேனை உண்டு தடுக்கி விழுந்து கூடவே வந்தாரு. அழகை கண்டு ஆசை கொண்டு ஆடியே வந்தாரு. அழகை கண்டு ஆசை கொண்டு ஆடியே வந்தாரு. வேலனுமாகி வேடனுமாகி விருத்தனானாரு, விருத்தனானாரு. முருகையன் வந்தாரு, குமரையன் வந்தாரு. முருகையன் வந்தாரு, குமரையன் வந்தாரு. ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள். ஆலோல பாட்டு பாடி ஆடினாளே வள்ளியம்மை வேலவனை கண்டதுமே மயங்கினாள். வேறு மொழி பேசிடவே தயங்கினாள்.